Hi friends, hi friends, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க சொரிமுத்து ஐயனார் கோவில்.
மைக் இல்லடா, மைக் இல்லடா.
அருமையாக இருக்கு. நான் பார்த்தா.
ஏய் வெட்டியே ப்ரோ, போங்க. அதுக்காக தான் போங்கன்றேன். போடா. நல்லா இருக்கீங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் பேசுனீங்கன்னா காசு கேட்பான். அப்புறம் செலவு காசு கேட்பான். இன்னும் கொஞ்ச நேரம் பேசுனீங்கன்னா. இதுயா என்ன அண்ணன் வேணுமா உனக்கு? ஆ. நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க. ஏய், இதுக்காக தானே வெயிட் பண்ண. ஏ, அவ்வளோதான். அதான் போட்டுறேன். இங்கே பாரு, விழுந்துட்டான் மாமா. ஆஹா, நீ இரு. வெள்ளையா இருக்கிறத வாங்க காலேஜ். போங்க. இப்போ அந்த வெள்ளையா இருக்கிற காலேஜ் வாங்க. நீங்கள் சாமி கும்பிட்டு குளிக்காதீங்க.
ஓகே.
அங்க இருக்க மச்சான். சனி பகவானே என்ன தெரியுமா?
ரெண்டாவது வரக்கூடியது உனக்கு சோட்சானிக்கிற அம்மா மலையாள பௌதியமா வச்சான். ஆனா ஊரவே நம்பலாம், உலகத்தவே நம்பலாம், ஆனா ஒன்னும் நம்பவே முடியாது ஐயப்பா. தாய் சொன்னா கேட்க மாட்டேன், தந்தை சொன்னா மதிக்க மாட்டேன்.
ஒரு டீ கூட வாங்கி தர மாட்டான் சாமி.
உன் போக்க சிவம் போக்க சித்து போக்குதான். போனா போன இடம், வந்தா வந்த இடம். ஆனா சாமி சொன்னா என் மேல கோவப்படுவியா?
சொல்லுங்க சொல்லுங்க.
கோவப்படக்கூடாது. உனக்கு ரெண்டு கொண்டாடிக்கு ஒண்ணு லைசன்ஸ், ஒண்ணு லைசன்ஸ் எடுப்பீங்க. ஒண்ணு அடுத்தது பொண்டாட்டி உன் மேல ஆசைப்படுவாங்க.
ஏய்.
நல்லா இருக்கு, கேட்டதெல்லாம் கிடைக்கும், குறை வராது, வேலையெல்லாம் கிடைக்கும். தை பிறந்தாலே வழி பிறந்தாலே.
ஏன்னா இனிமேல் கிடைச்சா என்ன, கிடைக்காட்டி என்ன?
பாருங்க அடித்து.
ஹரி ஹரி. ஏய், சவுண்ட், நோ சவுண்ட்.
கேட்டது கிடைக்கணும், குறை தீரணும், நல்லது நடக்கான்னு பார்த்துடு. ஆண்டவனை பொதுவாக அற்புதமான ஈடுகளை கேட்டதெல்லாம் கிடைக்கணும், குறைகள்லாம் தீரணும், நல்லதாக நடக்குமான்னு பாரு. சாமிக்கா வரக்கூடியது ஐயப்பன் மணிகண்டன் வந்திருக்கிறார். சாஸ்தா மணிகண்டன் அச்சன்கோயில் அரசன் வரக்கூடிய ஐயப்ப சாமியாக வந்திருக்கிறார். சாமி ராசி தானே மந்திரி.
இரு, இரு.
சொந்த புத்தி உள்ளவன், சுதந்திரமா தான் வாழணும். போட்டி உண்டா, நான் போறாம கிடையாது. உன்னை யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. கடவுள் பார்க்கறதா ஊமையா இருக்கீங்க. ஆனா நீ ஊமை குசும் புடுவீங்க, யாருக்கும் தெரியாது.
எல்லாருக்குமே தெரியும். புரியல.
ஆசைப்பட்ட பொண்ணு, விரும்பின பொண்ணு கிடைக்கும்.
லே ஏய்.
கிரகம் எதுவுமே இல்லை சாமி. நீ நினைச்ச காரியம் முடியும்னு சொல்லி தான் ஐயப்பனே வந்திருக்கிறார். செய்யும் தொழில்லாம் நல்லா இருக்கும், பெரியவங்க உதவிலாம் இருக்கு. அருவா கத்தி ஆயுதம் வேண்டாம், உன் நாக்கு போதும். எந்த இடம் போனாலும் வாயால
கொலையில சுட்டு வந்துருவேன்.
மறுபடியும் சொல்லுங்க.
நல்ல டைம், நல்ல நேரம். யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. கடவுள் என்னைக்குமே பக்கத்துணையா இருக்கும், பயப்பட வேண்டாம்.
ஏய், சத்தம் போடாத.
ஐயாக்கு உன்னிடமா மென்மால் ஓடியா கேட்டதாவ கிடைக்கணும், குறைகள் தீரணும்,
ஏய், சத்தம் சத்தம்.
தீர்மானம் பாரு. சாமிக்கா வரக்கூடியது நல்லா இருக்கேன். எல்லாரும் தண்ணியில தான் கப்பல் ஓட்டுவாங்க, நீங்க தரையிலே ஓட்டக்கூடிய ஆளு. அதே போல உங்களுக்கு வரக்கூடியது கிடைக்கக்கூடியது முருகன், திருச்செந்தூர் முருகன்.
ஆ.
ரெண்டாவது வரக்கூடியது தீராத வினையெல்லாம் தீர்க்கப்பட்டவன் விநாயகப் பெருமாள் ராஜ்ய கணபதியும் வச்சாரு. ஆனால் ஒரு ராசியை கொண்டு வீட்டை விட்டு வெளியில வந்தீங்கன்னா சிரிப்பு, தமாசை, ஜாலி. ஆனால் வீட்டுக்குள்ள முனைஞ்சீங்கன்னா மனக்குறை தீரல. இருந்தால் தனக்குன்னு கடை வாங்கி அடுத்தவருக்கு கொடுக்காதீங்க. சப்போர்ட்டு ஜாமீன் மாதிரிலாம் நிற்காதீங்க. கூடுன இடத்துல நான் தான் பெரியவன் தலைவிடாதீங்க. ஆனால் பெரியவங்க உதவி இருக்கு. ஆசைப்பட்ட பொண்ணு விரும்பின பொண்ணு கிடைக்கும். 3 குழந்தைக்கு நீ அப்பா ஆயிருவ.
ஏய், 3 குழந்தைங்க அப்பாவா?
3 குழந்தைங்க அப்பாவா? ஐயோ.
நாட்டுக்கு முன்னால பணக்காரனா வாழாட்டாலும் ஒரு இடத்தரமான வாழ்க்கை, 4 பேரும் மதிக்கிற அளவுக்கு நீங்கள் வாழுவீங்க, வாழுவீங்க, வளருவீங்க. எந்த குறை வராது. கடவுள் என்னைக்குமே துணை இருக்காரு. கணபதி விநாயகப் பெருமாளுக்கு ஒரு தேங்காய் ஒன்று சிதறல் தேங்காய் அடிங்க. படித்த பீடை கஷ்டம்லாம் மாறும்.
சாமிக்கு
நம்பியிருக்க காரியம்லாம் நடக்கும் சொல்லுவான். விநாயகப் பெருமாளையும் வந்திருக்காரு. நல்லா.
எதுக்காக?
அடி பூரா சிம்பிளா இருக்காங்க. சமைக்கிறத காட்டுறியா?
சாமி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா குளத்துப்புழையில நாங்கெல்லாம் சமைச்சிட்டு இருக்கோம்.
அப்படியே சூடு வச்சிருவோம்.
உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணுங்க. அப்பளம் இருக்கா? அப்பளம் உண்டு தானே? ஜவ்வரிசி பாயசம்.
முந்திரி தூக்கலா சாமி, முந்திரி தூக்கலா சாமி, சாமி.
சமையல்காரங்களை காட்டு. நீ மட்டும் இருந்தா சாப்பிடு.
முந்திரி தூக்கலா பாயசம்.
முந்திரி தூக்கல ஒரு பாயாசம்.
வேலையை காட்டாத வரியே, அவ்வளோதான்.
சாப்பிடு.
இந்தியா ஓகே, போ, அப்படியே பின்னாடி போ. போ, நீ போ. அப்புறம் எங்க இருக்கோம் நம்ம சொல்லு? பந்தளத்தில் இருக்கோம். ஓகேவா? இப்போ நம்ம பந்தளத்தில் இருக்கோம். இது பந்தள ராஜாவோட அரண்மனை வீதி இது. ஓகேவா? சாமி இங்கே பார்த்தாச்சு. அடுத்தது அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஓகேவா? வேறு ஏதாவது பார்க்கணுமா?
எனக்கு பசிக்குது.
பசிக்குதாவா? அன்னதானம் இருக்கு, வாங்கி தரேன். இல்லையா? ஆ, அப்புறம் போ பாலாஜி.
சிம்பிளா இருக்கு.
லாட்டரி டிக்கெட் இது போல இருக்கு. இங்கே திரும்படா. ஏன் வீடியோ பார்த்தே? ஏய் ஏய். ஏய்.